தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடை நடத்தியிருந்தார். இந்த மாநாட்டில் நிறைய விஷயங்களை அவர் பேசினார் தன்னுடைய மேடை பேச்சில். அதில் அவர் குறிப்பாக பேசுனது என்ன அப்படின்னு சொன்னால், புத்த மதத்தில் இருக்கிறவங்க, கிறிஸ்தவ மதத்தில் இருந்தவங்க, நபிகள் நாயகம், முஸ் இஸ்லாமியர், இவங்க எல்லாருமே வந்து மதுபான கொள்கைக்கு எதிரானவங்க தான். மதுபானத்தை குடிக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க தான். நபிகள் நாய நாயகமும் அதான் சொன்னார், மதுபானத்தை குடிக்கக்கூடாதுன்னு. இயேசுவும் அதை தான் சொல்லியிருந்தார். அதை தான் காந்தியடிகளும் சொல்லியிருந்தார். அதை தான் எல்லா புத்த மதத்தில் இருக்கிறவங்களும் சொல்லியிருந்தாங்க, மதுபானத்துக்கு எதிராக இருந்தவங்க. அது அதை தான் இன்றைக்கி நான் வந்து முன்னெடுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ப பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில் எளிதில் வந்து போதைப் பொருள் கிடைக்கிது. ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கிறத வாயில் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிறாங்க. அவன் தண்ணி அடிச்சிருக்கானான்னு ஒரு காலத்தில் அவன் அவன்கிட்ட பேசும்போது அந்த வாடை வரும், கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி கண்டுபிடிக்க முடியல. ஒரு சாக்லேட் மாதிரி இருக்க பொருளை வாயில் போட்டுக்கிறான், அவன் போதையில் இருக்கிறான். அந்த அளவுக்கு நாடு ரொம்ப இப்போது கெட்டு போயிடுச்சு. அதை தான் இப்போ வந்து நான் வந்து இந்த மாநாடு மூலமாக மக்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே வந்தார். இவர் பேசிட்டு வந்த சமயத்தில் தான் ஒரு விஷயங்களை நிறைய பகிர்ந்துக்கிட்டார். அதில் என்ன சொன்னார்னா, பெரியாருக்கு இந்த மது பழக்கம் கிடையாது, அண்ணாதுரைக்கு இந்த மது பழக்கம் கிடையாது, அண்ணல் அம்பேத்கருக்கு இந்த மது பழக்கம் கிடையாது. இப்படி இவங்கெல்லாம் மது பழக்கம் இல்லாமல் இருந்ததுனால தான் அவங்க வாழ்க்கையில் சாதனைகளை செஞ்சாங்க. அவங்க எல்லாராலும் போற்றத்தக்கதான ஒரு தலைவராக அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் இந் இந்த கூட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கீங்க. இதில் நல்ல பேராசிரியர் இருப்பீங்க, நல்ல ஒரு பல துறைகளில் வேலை பார்க்குறவங்க நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இதில் இருக்கிற நீங்கள் மதுபானத்தில் நீங்கள் வந்து அடிமையாயிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே சிதைஞ்சு போயிடும். நீங்கள் நினச்சதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க முடியாமல் போயிடும். இதில் எத்தனையோ பேர் அம்பேத்கர் உட்காந்துருக்கலாம், எத்தனையோ பெரியார் இங்கே உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துகிற விதமாக சில உண்மைகளை தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கி அந்த மாநாட்டில் பேசினார். அப்படி பேசிகிட்டே வந்தவர் சொன்னார், நாங்கள் இங்கே பாருங்கள், காந்தியடிகளுக்கு கூட கட் அவுட் வச்சுருக்கோம், ராஜாஜிக்கு நாங்கள் கட் அவுட் வச்சுருக்கோம். இப்படி இவங்களுக்கெல்லாம் கட் அவுட் வைக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி சொல்கிறாங்க காந்தியடிகளோட சிலைக்கு நான் மாலை போடாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காந்தியடிகள் காந்தியோடைய கட் அவுட்டை நாங்கள் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவருக்கு வந்து காந்தியடிகளுக்கு நான் ஏன் கட் அவுட்டு வச்சேன் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணத்தை அந்த மேடையில் சொன்னார் தொல் திருமாவளவன் அவர்கள். என்ன சொன்னார்னா, இவர் வந்து எத்தனையோ பேர் வந்து பிரிட்டிஷ்காரங்க காலங்களில் அந்த சமயங்கள்லாம் வந்து சில கொள்கைகளை பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது நேரு அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அந்த சமயத்தில் காந்தி அவர் பேசின விஷயம் என்னென்னா, அரசியல் அமைப்பு, அரசியல் சட்டத்தில் அரசியல் ரீதியாக இருக்கிறவங்க யாருமே மதத்தை அடிப்படையில் வச்சு அரசியலை வந்து நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது. இந்த இந்த மதத்தில் இருக்கிறவன் என்னோட ஆள், இந்த மதத்தில் இருக்கிறவன் என்னோட ஆள் அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடாது. அரசியல்னு வந்துட்டால் மதம் நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடையாது, சமத்துவமாக நம்ம இருக்கணும். அதை வந்து காந்தியடிகள் பின்பற்றினார். அதனால தான் அவருக்கு நாங்கள் இங்கே ஒரு கட் அவுட் வச்சுருக்கோம். ஆனால் காந்தியை சுட்டு கொன்ன அந்த கோட்ஸே அவர் வந்து அவரை ஏன் காந்தியை சுடணும், நிறைய பேர் அந்த நாளில் இருந்தாங்களே, அவங்களெல்லாம் இவங்க வந்து கை வைக்கலையே, ஆனால் இவரை சுட்டு கொல்லத்துக்கு காரணம் என்னென்னா ஆர்எஸ்எஸ் அந்த சங் பரிவார அமைப்புகளெல்லாம் வந்து அந்த நாட்களில் அரசியல் செய்யும்போது மதத்தை வந்து முன்னிறுத்தினாங்க. அதை வந்து இவர் எதிர்த்தார், இவர் வந்து அதை சொன்னார். சொன்னதுனால தான் காந்தியடிகளை சுட்டு கொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் பேசியிருந்தார். அதனால தான் நாங்கள் காந்தியடிகளுக்கு இங்கே ஒரு கட்டவுட்டை வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, ராஜாஜியை பற்றி கூட ஒரு விஷயம் சொன்னார். ராஜாஜி வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவராக ராஜாஜி இருந்தாலும் அவருக்கு நாங்கள் இங்கே கட் அவுட்டு வச்சுருக்கிறோம். அவருக்கு ஏன் நாங்கள் கட் அவுட்டு வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ராஜாஜி அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சேலம், தமிழ்நாட்டில் இருக்கிற சேலத்தில் நகராட்சி மன்ற தலைவராக ராஜாஜி இருந்தார். ராஜாஜினா ராஜகோபால ஆச்சாரியார். ஆச்சாரியாருங்கிறது அவருடைய மதத்தின் அடிப்படையில், அவங்க இருந்த வகுப்பின் அடிப்படையில் அந்த பெயர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் பேர் வந்து ராஜா, ராஜகோபாலா அப்படின்றது தான். ஆனால் அந்த ராஜகோபால ஆச்சாரியார், அதை ராஜாஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லினார். சொல்லிட்டு அவருடைய விஷயங்களை சிலத்தை பகிர்ந்துக்கிட்டார். என்னென்னா, அந்த டைமில் பிரிட்டிஷ்காரவங்க இருந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிரிட்டிஷ்காரர்கள் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மதுபானங்களை மக்களுக்கு நம்ம எளிதாக கிடைக்கிற மாதிரி கொடுக்கணும். கொடுத்தாதான் அவன் மதுபானத்தை குடிச்சிட்டு குடும்பத்தை கவனிக்க மாட்டான், வீட்டை கவனிக்க மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு அவன் வாழுவான், அரசாங்கத்தை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டான், அரசாங்கத்தில் என்ன நடக்குதுங்கிறது கூட அவனுக்கு தெரியாது, அவன் எப்போவுமே போதையிலே இருப்பான். அந்த மாதிரி மக்களை போதையிலே நம்ம வச்சிடணும். அதனால் எல்லா இடத்துலையும் நம்ம மதுபானங்கள் எளிதாக கிடைக்கிறதுக்கு நம்ம வகை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் அன்னைக்கு அவன் அரசாட்சி செய்யும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அவன் இந்த விஷயத்தை, விவகாரத்தை முன்னிறுத்தி நடைமுறைப்படுத்த முற்பட்டான். அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி அவர்கள் சேலம் நகராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது அவர் அந்த சேலம் நகராட்சியில் அந்த மதுபானத்தை வர வைக்கவே விடலையாம் அவர். மற்ற எல்லா இடத்துலையும் மதுபானத்தை பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தான். ஆனால் சேலம் நகராட்சியில் பிரிட்டிஷ்காரங்களால் மதுபானத்தை உள்ளே கொண்டு வர முடியலை. காரணம் என்னென்னா, ராஜாஜி அதை கடுமையாக எதிர்த்தார். அவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே அவர் வந்து மதுபான கொள்கைக்கு எதிரானவராக இருந்தார். மதுபானத்தை எந்த இடத்துலையுமே அவர் ஆதரிக்கலை. அதனால தான் இந்த மது ஒழிப்பு மாநாடில் ராஜாஜிக்கு நாங்கள் ஒரு கட் அவுட் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை அவர் பகிர்ந்துக்கிட்டார். ரொம்பவே அவருடைய பேச்சு சுவாரஸ்யத்தை தந்துச்சு. தொல் திருமாவளவன் அவருடைய பேச்சு அரசியல் முதிர்ச்சியை தந்துச்சு. எத்தனையோ பேர் இந்த மாநாடை வந்து திசை திருப்ப பார்த்தாங்க, இந்த மாநாடை வந்து திசை திருப்புனாங்க, ஊடகங்கள் கூட அதில் வந்து திசை திசை திருப்புனாங்க. தொல் திருமாவளவனால் இந்த மாநாடை நடத்த முடியுமா? திமுகவிலிருந்து அழைப்பு கொடுக்குறாரு, திமுக கட்சிக்காரங்களை மேடையில் வச்சுட்டே திமுகவை அவங்க அவரால் எதிர்த்து பேச முடியுமா? இப்படியெல்லாம் இது ஊடகங்களே பேசுனாங்க அப்படின்னு ஊடகங்களும் அதில் பொறுப்பை உணர்ந்து பேசியிருக்கணும். மதுபான கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியுமா? அதில் சிக்கல் இருக்கா? மதுபான கொள் மதுபானத்தை விளக்குறதுக்கு அப்படியெல்லாம் பேசியிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் அவங்க பேசலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். நிறைய விஷயங்களை அவர் முன்னிறுத்தினார். அதனால் மதுபான பழக்கம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை விட்டுருங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையே பாதிக்க பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அவர் பணிவோடு கேட்டுக்கிட்டார் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் மத்தியில். அப்படின்னு நிறைய சுவாரஸ்யங்களையும் அவர் பகிர்ந்துக்கிட்டார்.